வெளிநாடுகளில் இருக்கிற, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்களினுடைய பணம் இலங்கையில் நல்லதும் செய்து கெட்டதும் செய்து உதவியும் செய்து குற்றமும் செய்து இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு கசப்பான உண்மையை தான் உங்களோட இந்த காணொலியில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். உலகமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் யூடியூபர்ஸ் நடத்துகிற சில செயற்பாடுகள் வந்து அண்மை காலமாக ஒரு அடாவடித்தனத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இதை வேறு வேறு காணொலிகளையும் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதவி செய்கிறோம் என்ற பேரில் வெளிநாடுகளில் பணம் சேகரித்து அனுப்புகிறவர்கள் ஒரு பக்கம், அந்த உதவியை அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வறுமையான ஏழ்மையான குடும்பங்களினுடைய வாழ்க்கையை மாற்றுறோம் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி அதன் மூலமாக சில குடும்பங்களுக்கு உதவி கிடைக்குது, குடும்பங்களினுடைய வாழ்க்கை மாற்றம் அடையுது, அது வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் இன்னும் ஒரு பக்கம் தங்களுடைய எல்லை என்னன்னு சொல்லி தெரியாமல் அதை மீறி கடந்து வேற மோசமான விதத்தில் அடாவடித்தனமாக செயற்படுற ஒரு சிலரையும் கடந்த சில நாட்களில் ஒரு வைரலான காணொலியை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கும் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். அந்த காணொலியில் இருக்கிற பல ஒரு பழைய காணொலி பகிரப்படுது. சில ரெண்டு மூணு மாதங்களுக்கு முதல்ல பதிவு செய்யப்பட்ட காணொலின்னு சொல்லி ஒரு யூடியூப் நண்பரோட கதைக்கிற நேரத்தில் அவர் சொல்லியிருந்தார். அந்த காணொலியை வந்து பார்க்காதவங்களுக்கு அது என்னன்றதை முதல்ல சொல்றேன். ஒரு உதவி செய்கிறோம் என்ற பேரில் சேனல் நடத்துகிற ஒரு நபர் வந்து இரவு நேரத்தில் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தினுடைய வீட்டுக்குள்ளே போறார். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சிறுமி, பாடசாலைக்கு போகிற சிறுமி இருக்கிறா. அந்த பிள்ளையை கூப்பிடுங்க. இந்த சிஐடி எல்லாம் வீட்டுக்கு போனால், இல்லாட்டி யுத்தம் நடந்த காலத்தில் வந்து இராணுவம் தமிழர்களினுடைய வீட்டுக்கு வர்ற நேரத்தில் இந்த மாதிரி அந்த ரூமுக்குள்ள யார் இருக்கிறது, இந்த ரூமுக்குள்ள யார் இருக்கிறது, வெளியில வா வெளியில வான்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியான கிட்டத்தட்ட அதே தோரணையில் பிள்ளையை கூப்பிடு, டாக்குமெண்ட்டை கொண்டு வா, என் பிள்ளை என்ன லவ் பண்ணுதோ, யாருக்கு பின்னால் தெரியுது என்ற மாதிரியான கேள்விகள், அந்த மாதிரியான ஒரு மோசமான அடாவடித்தனமான செயற்பாட்டோட அந்த அவரோட உடல் மொழியா இருக்கலாம், அவர் பயன்படுத்துகிற வார்த்தைகளா இருக்கலாம், அது வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் சமூகத்துல வந்து அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரு செயற்பாடு கிடையாது. மிக மோசமான ஒரு செயற்பாடு. அந்த காணொலி வந்து இப்போ ரெண்டு மூணு நாட்களா சோசியல் மீடியால வைரலா போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு அதிகமாக நீங்க பெரும்பாலும் ஃபேஸ்புக்லையும் இல்லாட்டி டிக்டாக்லையும் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புலம்பெயர் தமிழர்கள் டிக்டாக்லையும் அதிகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். அந்த காணொலிக்கு பிறகு இது சம்பந்தமான விஷயங்கள் அதிக அளவுல சமூகத்துல பேசு பொருளாகி இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யணும், அந்த குடும்பத்தை மாற்றணும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புலம்பெயர் தமிழர்களுக்கும் ஒரு ஆசை விருப்பம் இருக்கு. எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் இந்த மாதிரியான கஷ்டப்படுறதை பார்க்கிற நேரத்துல எல்லாருமே வசதியானவர்கள் கிடையாது. வேலைக்கு போய் வந்து வீட்டுல டிவியை போட்டதுமே எங்களோட ஊரை பார்க்கறதுக்கு வந்து சிலருக்கு ஆசையா இருக்கும். அந்த மாதிரி போட்டு பார்க்குற நேரத்துல அதோட சம்பந்தப்பட்ட காணொளிகளை யூடியூபினுடைய அல்கோரிதம் வந்து எங்களுக்கும் காட்டும். வேற வழி கிடையாது, அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி பார்க்குற நேரத்தில் இலகுன மனம் இருக்கிறவர்கள், எங்களை எல்லாரும் வசதியானவர்கள் கிடையாது, ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்வோம், ஒரு குடும்பத்துல வந்து சின்ன மாற்றத்தையாவது நாங்க ஏற்படுத்துவோம் என்ற ஒரு எண்ணத்துல தான் அந்த மாதிரி பணம் அனுப்புறது. அந்த பணம் வந்து உரிய முறையில போய் சேருதா என்றது ரெண்டாம் பட்சம். ஆனா அந்த மாதிரி தான் மக்களோட மனம் வந்து மாற்றப்படுது. இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறாங்கன்னு சொன்னா, இதை பற்றி நாங்கள் கதைக்க போனதுமே, இதை பற்றி நான் இவ்வளவு நாளும் கதைக்காம இருந்ததுக்கு காரணம் கூட அதுதான். எனக்கு தனி மனித தாக்குதல்ல பெரும்பாலும் உடன்பாடும் கிடையாது. இதை தவிர இந்த விஷயத்தை பற்றி கதைக்க போற நேரத்துல எங்கட காசு நாங்க அனுப்புறோம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறவர்கள் ஏராளம் இருக்கிறாங்க. அவன் மோசடி செய்யறான்ன்றது எங்களுக்கு தெரியும், நகை வாங்குறான்ன்றது எங்களுக்கு தெரியும், வீடு கட்டுறான் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்கட பணத்தை தான் நாங்க விரும்பி தான் அனுப்புறோம், இதுல உங்களுக்கு எங்க கடிக்குதுன்னு சொல்லி கேள்வி கேட்கிறவர்களும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால இதை பற்றி நாங்க கதைக்கிறதுலையும் பிரச்சனை பிரயோசனம் கிடையாது. நீ உண்ட காசு அனுப்புற, அவன் என்ன செய்யறான்ன்றது எங்களுக்கு நாங்க அதுல வந்து தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இது சமூக பிரச்சனையா மாற்றமடையும் போது அதை பற்றி அதுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது கட்டாயமானது. இதை பற்றி வந்து ரெண்டு மூன்று கிழமைகளுக்கு முதல்ல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சில யூடியூபர்ஸ் போட்டிருந்த காணொலியையும் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு கீழே வந்து அவங்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள் தான் பெரும்பாலும் இருக்கு. எங்கட காசை நாங்க அனுப்புறோம், நீங்க பொறாமையில கதைக்கிறீங்கன்ற மாதிரியான கருத்துக்கள் அந்த தமிழ் ப்ரோஸ் என்று சொல்லப்படுற யூடியூப் சேனல்ல அந்த நண்பர் வந்து போட்டிருந்தார். பிறகு கஜன் போட்டிருந்தார். இந்த மாதிரியான காணொலிகளுக்கு கீழே வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்க்குற நேரத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதிகமானவர்கள் கேட்டிருக்கிறீங்க. ஒரு உதவி செய்யறவனை நீங்க ஏன்டா கெடுக்கிறீங்கன்ற மாதிரி. அதோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதனுடைய பின்னணி என்னன்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆதாரம் இல்லாம அந்த மாதிரியான காணொலிகளை வந்து பதிவேற்றி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். எனக்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு சொல்லி சில நேரங்கள்ல சிலர் கேட்க முடியல இதை பற்றி கதைக்கிறதுக்கு. ஆதாரம் இருக்கா இல்லையான்றது ரெண்டாம் பட்சம். ஆனா இது வந்து இதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்ன, மர்மம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இலங்கையில இருக்கிற யூடியூபர்ஸுக்கு வந்து இதுக்கு எதிராக கதைக்கணும்னு சொல்லி நினைச்சாலும் கூட கதைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. என்னன்னு சொன்னா அந்த மாதிரியான மிக மோசமான ஒரு அடாவடித்தனம் இருக்கு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற தமிழர்களோட பணம் வந்து உதவிக்கும் பயன்படுத்தப்படுது, குற்றச்சம்பவங்களுக்கும் பயன்படுத்தப்படுது. இது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது விசாரணைகளையும் தெரிய வந்த தகவல்கள். யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இந்த குழுவை சேர்ந்தவர்கள் அந்த குழுவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லிதான் செய்திகள்ல நாங்கள் கேள்விப்படுவோம். ஆனா செய்திகள்ல சொல்லப்படாத இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதிகம் கவனம் பெறாத ஒரு விஷயம், வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு அதுக்கான பணம் அனுப்பப்பட்டிருக்கும். தங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நிறைவேற்றி கொள்றதுக்கு, தங்களுடைய எதிரிகளை அழிக்கிறதுக்கு, அவங்களோட வீடுகளை வாகனங்களை கொளுத்துறதுக்கு வந்து புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற மக்களோட பணமும் அங்க பயன்படுத்தப்படுது. எல்லாரையும் நான் சொல்லல, தொப்பி அளவானவர்கள் போட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்கு கோபம் வரதா இருந்தா நீங்க அதுல ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்க முடியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் வெளிநாடுகள் இருக்கிறவர்களினுடைய பணம் வந்து குற்றத்துக்காகவும் பயன்படுத்தப்படுது. இந்த மாதிரியான மோசடி செய்கிறவர்கள் என்று சொல்லப்படுற நபர்கள் சம்பந்தமா இலங்கையில் இருக்கிற யாராவது குரல் கொடுக்கும் போது அந்த நபர்கள் மிரட்டப்படுற சம்பவங்கள் என்ன போடுவோமா தள்ளுவோமா தட்டுவோமான்ற மாதிரியான குரல் பதிவுகளும் கடந்த காலத்துல வந்து வெளிவந்திருந்தது. இதை பற்றி அந்த நேரத்துல எல்லாம் கதைக்காம இருந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு பகுதி புலம்பெயர் மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ற ஒரு மனநிலையில் இல்லை. இது யூடியூபர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. வீடு மோசடி நடந்திருக்கு, காணி மோசடி நடந்திருக்கு, அரசியல்வாதிகள் அதை பற்றி கதைச்சாலும் சிலருக்கு ஏற்றுக்கொள்ற மனநிலை கிடையாது. இந்த மாதிரி உங்களுடைய பணம் நீங்க ஒரு விதத்துல வந்து உதவி செய்யணும் என்ற நோக்கத்தை கொண்டு அந்த பணத்தை அனுப்பும் போது அது உரிய முறையில வந்து போய் சேர்றது கிடையாது. இந்த மாதிரியான மோசடி நடக்குது. இதை பற்றி நாங்க சொன்னதுமே உங்களுக்கு பொறாம இல்லாட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு தான் நாங்கள் உதவி செய்வோம் என்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. இலங்கையில இந்த பணம் வந்து மோசடியா பயன்படுத்தப்படுது, மோசடி செய்யப்படுதுன்றது ஒரு பக்கம். புலம்பெயர் நாடுகள்லையும் இந்த மோசடி புது விதம் கிடையாது. இதே மாதிரியான பண சேகரிப்புன்றது வெளிநாடுகள் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த காலகட்டத்தில் இருந்து இந்த பண சேகரிப்பு மோசடி எப்படி நடந்திருக்கு, ஒரு குழுவா அந்த பணத்தை சேகரிக்கிறது, அதுல ஒரு பகுதியை வந்து தாங்க எடுத்துக்கொள்றது, அதுக்கு பிறகு இந்த அமைப்புக்கு அந்த அமைப்புக்கு நாங்கள் அனுப்புறோம் சொல்லி சொல்றதெல்லாம் நீண்ட காலமான ஒரு அதே பழைய மோசடி விதம். அந்த மோசடியை செய்யறதுக்கு இப்ப ஒரு கருவி தேவைப்படுது. அந்த கருவி தான் இந்த யூடியூப்ன்றது. இலங்கையில் இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து அதுக்கு உதவி செய்யறாங்கன்றதுதான் இதுல இருக்கிற ஒரு கசப்பான உண்மை. இப்ப இதுல இருக்கிற சட்ட சிக்கல் என்னன்னு சொன்னா, சில சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. மனித உரிமைகள் ஆணைக்குழு இது சம்பந்தமான சில தகவல்களை சேகரிக்க இருக்கின்ற செய்தியையும் இன்னைக்கு ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான ஒரு உதவி திட்டம் செய்யறதா இருந்தா அது வரவேற்கப்பட வேண்டியது. சில குடும்பங்கள்ல அதனால வாழ்றாங்க, சில குடும்பங்களினுடைய வாழ்க்கை மாற்றம் அடைஞ்சிருக்கு, அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா மற்றவருடைய பணத்தை நாங்க சேகரிக்கிறோம், அதை வந்து இன்னும் ஒரு உதவிக்காக பயன்படுத்துறோம்னு சொன்னா அது ஒரு விதமான கட்டமைக்கப்பட்ட நிறுவனமயமாக்கப்பட்ட செயற்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட வேண்டியது கட்டாயமானது. அப்படி இல்லாட்டி அதுல மோசடி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல மோசடி நடந்திருக்கா இல்லையா என்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒரு நபர் வந்து நகை போட்டிருக்கிறார், வாகனம் வாங்குறார், வீடு கட்டுறார், ஆடம்பரமா வாழ்றாருன்றதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தை கொண்ட குடும்பத்துல வந்து இரவு நேரத்துல அந்த வீட்டுக்குள்ள ராணுவம் மாதிரி நுழையிறது, அடாவடித்தனமா செயற்படுறது, இஞ்சி வா இஞ்சி வான்னு சொல்லி கூப்பிடுறது, ஒரு பெண் இருக்கிற நேரத்துல அந்த சிறுமியை கூப்பிட்டு நீ என்ன வீடியோக்கு வராட்டி, நீ என்ன ஐஸ்வர்யா ராயான்னு சொல்லி கேட்கறதெல்லாம் உங்களுடைய குடும்பத்துல வேற ஒருத்தன் வந்து இதே மாதிரியான வீடியோ எடுத்துக்கொண்டு ரெக்கார்ட் பண்ணி இதே கேள்வியை உன்னுடைய அந்த மாதிரி சொல்றது சரி கிடையாது. ஆனா அப்படி உங்களுடைய வீட்டுக்குள்ள நடக்குமா இருந்தா இந்த மாதிரி அதுக்கு வந்து முட்டு கொடுக்க போறது கிடையாது யாருமே. அதனால இதை வந்து நாங்க கடைசி வரைக்கும் ஆதரிக்க கூடாது. இதை வந்து உதவி என்றதிலையும் தாண்டி இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் வரைக்கும் இதை தீவிரம் அடைஞ்சிருக்குன்றதான் இதுல இருக்கிற இன்னும் ஒரு மற்ற பக்கம். இதை மோசடி செய்யப்படுது, இன்னும் ஒருத்தன் இன்னும் ஒருத்தர் பணத்துல வாழ்றான்றதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி அவனுக்கு எதிராக குரல் கொடுக்கிற நேரத்துல அந்த கருத்தை சொல்றவர்கள் தாக்கப்படுற அளவுக்கு வெளிநாட்டு பணம் இதுக்குள்ள பயன்படுத்தப்படுதுன்றது இதுல இருக்கிற ஒரு கசப்பான உண்மை. சில நேரங்கள்ல தெரியாதவர்கள் இதை வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்வீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இதை வந்து எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம், நாங்கள் உதவி செய்யறதுக்கு விரும்புறோம்னு சொல்லி சில நேரங்களில் யாராவது கேள்வி கேட்க முடியும். எந்த ஒரு உதவியா இருந்தாலும் நேரடியாக செய்யப்பட வேண்டியது. உங்களுடைய முகத்தை காட்டுறதுக்கு, உங்களுடைய பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா அதை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த மாதிரியான மோசடிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. உதவி என்றது நாங்கள் செய்யறது இன்னும் ஒருத்தருக்கு தெரியக்கூடாது என்ற காலம் மாறி இப்போ நாங்கள் செய்யற உதவி வந்து இன்னும் ஒருத்தருக்கும் தெரிய வேண்டியிருக்கு. அப்பதான் அதை பார்த்து பார்த்து இன்னும் நாலு பேர் உதவி செய்வாங்கன்ற மாதிரியான ஒரு காலகட்டமே இதை நாங்கள் பார்க்க முடியும். எந்த ஒரு உதவியா இருந்தாலும் ஒரு கட்டமைக்கப்பட்ட நிறுவனமயப்படுத்தப்பட்ட பொறிமுறைக்குள்ள போனால் மட்டும்தான் அதில் இருக்கிற மோசடிகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நிறுவனத்தை ஸ்தாபிக்க முடியும், ஒரு சேரிட்டியை வந்து உருவாக்க முடியும். புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற மக்கள் ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்பு மூலமாக உதவி செய்ய முடியும். அதுக்கான பண வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ஒரு ஆவணமாக இருக்கும். இது வந்து எஃப்சிஐடியில் முறைப்பாடு செய்யப்படுமா இருந்தால் சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய சொத்துக்கள் முற்றுமுழுதாக முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை நீ ஏன் செய்யலைன்னு சொல்லி சில நேரங்களில் நீங்கள் கேட்கலாம். அதை செய்யக்கூடிய நிலைமையில இலங்கையில் நான் இல்லை அதை செய்யறதுக்காக. ஆனால் என்னால் செய்ய முடியுமான ஒரு சில நடவடிக்கைகளை நான் எடுத்திருக்கிறேன். எதிர்வரும் நாட்களில் அது என்ன மாதிரியான நடவடிக்கை, அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்றதை இன்னும் ஒரு காணொலியில நான் முடிஞ்சா பகிர்ந்து கொள்றேன். தனித்தனி குடும்பங்களுக்கு நாங்கள் உதவி செய்யறதை விட ஒரு சமூகமா ஒரு நிறுவனமா உதவி செய்யும் போது அது ஒட்டுமொத்த சமூகத்திலையும் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு முதலீட்டு திட்டமா இருக்க முடியும். இல்லாட்டி குடும்பங்களுக்கான வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கான திட்டங்களை உருவாக்குறது தான் ஒரு பொருத்தமான செயற்பாடாக இருக்கும். தனியாக ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கறதால குடும்பங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை நிலைமை வந்து மாற்றமடைய போகிறது கிடையாது. அவங்க திரும்பவும் உதவியை எதிர்பார்க்கிற கையேந்திர ஒரு நிலைமை தான் கடைசி வரைக்கும் நீடிக்க போகுது. இதனால அந்த பிரச்சனைக்கான அடித்தளம் என்னவோ அதுக்கான தீர்வை தான் நாங்கள் தேட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் மூலமான உதவிகள் போய் சேர்ற சந்தர்ப்பத்தில் வந்து யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து சில நேரங்களில் சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம், கோபத்தை ஏற்படுத்தலாம், வெறுப்பை ஏற்படுத்தலாம். அதை பற்றி கவலை கிடையாது. பொருத்தமானவர்கள் அந்த தொப்பியை போட்டுக்கொள்ள முடியும். நான் முதல்ல திரும்பவும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபருக்கு பணம் அனுப்புறீங்க, அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் ஆடம்பரமா வாழ்றார், அதுல யாருக்குமே பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்துல வீட்டுக்குள்ள இரவு நேரத்துல போற அனுமதியை, அதுக்கான அங்கீகாரத்தை அந்த குடும்பங்கள் அந்த நபர்களுக்கு வந்து யார் கொடுத்தது, அதை நீங்க ஏன் வரவேற்கிறீங்கன்றதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. சில மாதங்களுக்கு முதல்ல பதிவு செய்யப்பட்ட காணொளி இப்ப வைரலாகி இருக்கிறதால இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்படுது. இது ஒரு சம்பவம் மட்டும்தான், இந்த மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் பதிவாகி இருக்க முடியும். நான் அந்த மாதிரியான காணொளிகளை வந்து பெரும்பாலும் பார்க்கிறது குறைவு. இருக்கிறவங்க இருந்தா இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இதை மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.